ஒன்றிய பாஜக அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருப்பதை கண்டித்து சனிக்கிழமை kovai டாடாபாத் பவர் ஹவுஸ் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் பத்மநாபன் தலைமை வகித்தார். மாநில குழு உறுப்பினர் சாமிநாதன் கண்டன உரை நிகழ்த்தினார். ஒன்றிய பாஜக அரசின் பட்ஜெட்டில் அதிக வரி செலுத்தும் மாநிலமான தமிழ்நாடு புறக்கணிப்பு, kovai தொழில்துறையின் கோரிக்கைகள் நிராகரிப்பு, kovai metro ரயிலுக்கு நிதி ஒதுக்க மறுப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை கண்டித்தனர். மேலும் விலைவாசி உயர்வு, வேலையின்மை உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காணாத ஒன்றிய மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற திரளான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட குழு உறுப்பினர்கள் கனகராஜ், ஜோதிமணி, ஜாகீர், மூர்த்தி, kovai மாநகராட்சி மன்ற கவுன்சிலர் ராமமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
கணக்கில் கொள்ளையடிக்கும் கார்ப்பரேட்டுக்கு வரி குறைப்பு, கோடி கணக்கில் கொள்ளையடிக்கும் மோடி அரசே பதில் சொல்லு. மக்கள் பணத்தை முதலாளிக்கு மடை மாற்றும் பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.